ஐக்கிய நாடுகள் சபையின் 40வது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கை மீதான எதிர்பார்ப்புகள் தற்பொழுது வழமை போன்று ஒரு கானல் நீராகிவிட்டதா என்கின்ற கேள்வி பலர் மத்தியில் இருக்கின்றது. 2 வருட கால நீடிப்பு மீண்டும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் சபை வழங்க இருக்கின்ற சூழ்நிலையில் இதனுடைய தன்மைகள், இதனுடைய சாதக பாதகங்கள் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக மனித உரிமைகளுக்காக 2009 தொடக்கம் தொடர்ச்சியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் குரல் கொடுத்து வரும் பெங்களூர் பல்கலைக்கழகத்தினுடைய மனித உரிமைகள் தொடர்பிலான பேராசிரியர் மதிப்புக்குரிய போல் நியூமன் ஐயா அவர்களை Lankasri 24 இணைத்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் நேயர்களே.
தற்போதைய சூழ்நிலையில் மனித உரிமைகள் சபையில் 2 வருட கால நீடிப்பு இலங்கைக்கு வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கின்றது?
இப்போ ஐநா சபையினுடைய ஹை கமிஷனர் வந்து சொல்லியிருக்காங்க, இலங்கையை கண்காணிப்பில் வைக்கணும்னு சொல்லி. இந்த கண்காணிப்பில் வைக்கிறதுக்கு ஒரே வழி இருக்கிறது கால அவகாசம் கொடுத்து தான் இந்த பிரேரணையை முன்னெடுத்து போகின்ற நாடுகள் கனடா மற்றும் பிரிட்டன் அவர்கள் முடிவு எடுத்திருக்கின்றார். 2 வருஷம் கால அவகாசம் இன்னும் கொடுக்கப்படும்.
ஆம், அதாவது கனடா, பிரித்தானியா இந்த கால அவகாசம் வழங்கப்படுவதற்கு இலங்கையுடன் இணைந்து அனுசரணை வழங்குவதாகவே இதனுடைய கருத்துக்கள் பொருள் கூடல் இருக்கின்றது. அந்த வகையில் கனடா, பிரித்தானியா மட்டில் அழுத்தங்கள் என்பது போதாது என்று கூறலாமா?
இது அழுத்தங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பிரேரணையாக இல்லை. இவங்க ரிக்வெஸ்ட் பண்ணி தான் கேட்குறாங்க, நீங்கள் இது இன்னும் செய்யணும்னு சொல்லி. ஒரு பக்கம் பார்த்தா சிறிசேனா ராஜபக்சேக்கு இதில் எந்த உடன்பாடும் கிடையாது. இந்த பிரேரணையை விட்டு நாங்கள் வெளியில் ஏறலாம் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்க இருக்கின்றார். அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கே இல்லை, இந்த பிரேரணையை நம்ம அமல்படுத்துவோம் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த அழுத்தம் என்ற இந்த அமெரிக்கா இருக்கும்போது இருந்த அந்த வார்த்தையை என்ன நம்ம உபயோகிப்போமோ அது இப்போ அழுத்தம் கிடையாது. இப்போ வந்து அழுத்தத்திலிருந்து இப்போ ஒரு கோரிக்கை அளவுக்கு அந்த பிரேரணையை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
அதாவது அப்படி என்று சொன்னால் கடந்த காலங்களில் பேணப்பட்ட அந்த இறுக்கமான நிலை, இறுக்கமான அழுத்தம் தொடர்பிலான நிலைப்பாடுகள் இந்த 2 வருட காலங்களில் இல்லையா?
இல்லை, இன்னுமே இது அஜெண்டா ஐட்டம் 2ல் இருக்கும். ஆனால் இலங்கை நடத்தி தான் ஆகணும்னு சொல்லி இந்த நாடுகள் வலியுறுத்தாது. ஆனால் ஐநா சபை இந்த அழுத்தத்தை ஐநா மன்றம் கொடுக்கும்.
ஐக்கிய நாடுகள் சபை கொடுக்கும் என்று சொன்னால் அதற்கு இலங்கை அரசாங்கம் 3 வருட கால நீடிப்பு வழங்கி மீண்டும் 2 வருடங்கள் வழங்கியிருப்பதானது தொடர்ச்சியாக இந்த கால நீடிப்புகளோடு ஈழத்தமிழர் விவகாரம் கடந்து செல்லப் போகிறதா?
நிச்சயமாக. ஏன்னா அழுத்தங்க ஐநா சபை கொடுக்கறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா ஐநா சபையில் இருக்கக்கூடிய நாடுகள் கொடுக்கணும். அந்த அழுத்தத்தை நாடுகள் கொடுக்காத பட்சத்தில் இலங்கை ஈஸியாக தப்பிக்க வாய்ப்பு இருக்குது.
அப்படி என்று சொன்னால் மீண்டும் இந்த கால நீடிப்பில் 2 வருஷங்களின் பின்னர் என்ன இடம்பெறும் என மனித உரிமைகள் தொடர்பில் உங்களுடைய அவதானம் இருக்கின்றது?
2 வருஷத்துக்கு பிறகு நிறைய சூழ்நிலைகள் மாறலாம். இதே போல் நாடுகள் இந்த பிரேரணை முன்னெடுத்துட்டு வரக்கூடிய நாடுகள் கூட மாறலாம். மாறி இந்த அழுத்தத்தை இல்லாமல் ஆக்கலாம். அதனால் கால அவகாசம் கொடுக்காமல் ஐநா சபை வந்துட்டு நேரடியாக இலங்கை அரசாங்கத்தை ஐசிசி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தால் பொருத்தமாக இருந்திருக்கும்.
அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இலங்கையை அழைத்துச் செல்வது அல்லது இலங்கை அந்த குற்றவாளிகளாக அந்த நீதிமன்றத்தில் நிறுத்துவது என்பது சாத்தியப்படக்கூடிய ஒரு விடயமா?
ஏதாவது ஒரு நாடு எடுத்துகிட்டு போனால் சாத்தியப்படும். அப்படி இல்லைன்னா இவங்களே ஐநா சபையில் இப்போ எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த பிரேரணையில் ஐநா சபை ஹை கமிஷனர் கொடுத்துருக்கிற அவங்களுடைய அந்த ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு ரெக்கமெண்டேஷன் என்னவென்றால் இலங்கை அரசாங்கம் இந்த ஐசிசி ஒப்பந்தத்தை கையெழுத்து வைக்கணும்னு சொல்லி, அப்படி அந்த ரெக்கமெண்டேஷனை இவங்க ஏற்றுக்கொண்டு அந்த பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு இவங்க கையெழுத்து வச்சா அப்போ எடுத்துகிட்டு அவங்கள ஐசிசிக்கு கூட்டிகிட்டு போக வாய்ப்பு இருக்குது.
அதாவது ஐசிசி, அதாவது சர்வதேச அந்த நீதிமன்றத்தின் விவகாரங்களில் இலங்கை இன்று வரை ஒப்பமிடவில்லை.
ஆமாம்,
அது ஒப்பமிடாமலே அந்த கால நீடிப்பினை இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒப்பமிடுகின்ற விவகாரம் ரணில் விக்ரமசிங்க காலத்திலே ஒப்பமிடாமல் பட்டது, இன்று வரைக்கும் ஒப்பமிடாமல் பட இருக்கின்றது, ஒப்பமிடப்படவில்லை. அப்படி என்று சொன்னால் எதிர்காலத்தில் இந்த விவகாரம் அவர்களை குற்றவாளிகளாக நிரூபிப்பதில் சிக்கல்கள் இருக்கும் அல்லவா?
நிச்சயமாக கையெழுத்து வைத்தார்கள் என்றால் இருக்கக்கூடிய போர்க்குற்றவாளிகள் யார் யார் இருக்கின்றார்களோ அந்த போர்க்குற்றவாளிகளை எல்லாம் இந்த ஐசிசி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்கலாம். அதில் ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால்தான் 2004ஆம் ஆண்டுலேயே ரணில் விக்ரமசிங்க சொல்லுறது என்னென்னா, நான் 2004ஆம் ஆண்டுலேயே எங்களுக்கு அழுத்தம் இருந்தது ஒப்பந்தம் இட சொல்லி, ஆனால் ஒப்பந்தத்தில் கையெழுத்து வைக்க சொல்லி, ஆனால் நாங்கள் கையெழுத்து வைக்கலன்னு பெருமையாக அதில் தான் நாங்கள் இந்த போரை ஜெயிச்சது, அதில் எங்களுக்கு ஒரு பங்கு இருக்குன்னு ரணில் விக்ரமசிங்க இனி வரையிலும் கூறி வருகின்றார். இனியும் அவங்க ஒப்பந்தத்தில் கையெழுத்து வைப்பாங்க என்ற எந்த நம்பிக்கையும் கிடையாது. ஏன்னா ஒப்பந்தத்தில் கையெழுத்து வச்சாங்கனாக்கா சிறிசேனா மற்றும் ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, கோத்தபய ராஜபக்ச எல்லாத்தையுமே ஐசிசிக்கு இழுப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தினாலே அவங்க கையெழுத்து வைக்க மாட்டாங்க.
ஆம், அப்படி என்று சொன்னால் இந்த அதாவது தற்போது இருக்கக்கூடிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்போடு ஒரு வகையில் கருத்து ரீதியாக ஒத்துப்போகின்ற நிலைமை இருக்கின்றது. இந்த சர்வதேச நீதிமன்றத்திலே ஒப்பமிடாமல் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏமாற்றுகின்றார். இந்த இடத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகள் இதனை எப்படி இந்த அழுத்தங்களை அதிகரிக்க முடியும்?
அழுத்தங்களை அதிகரிக்க எப்படி முடியும்னு கேட்கறதுக்கு பதிலாக ஏன் இத்தனை வருஷம் சும்மா இருந்தாங்கன்னு. ஏன்னா 2015ஆம் ஆண்டு இதே தமிழ் தேசிய கூட்டணி தான் இலங்கை அரசாங்கம் கையெழுத்து போட்ட இந்த பிரேரணையை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்களுக்கு பாவம் வரலாறு தெரியாதுன்னு நினைக்கிறேன். 1948ஆம் ஆண்டுலேருந்து இதுவரையிலும் இலங்கை அரசாங்கம் கையெழுத்து போட்ட எந்த ஒப்பந்தத்தையும் அவர்கள் மதிக்கவில்லை. அது தெரியாமலேயா 2015ஆம் ஆண்டு இவங்க எல்லாருமே எல்லாம் இந்த 30/1 ஒப்பந்தத்தை இவங்க அமல்படுத்துவாங்கன்னு நினச்சாங்க. அது நிச்சயமாக கிடையாது. அந்த நேரத்தில் இப்போ ஒன்றுமே நடக்கலை, அதனால் திருப்பி பரிசீலிக்கணுன்றது வந்துட்டு இது ஒரு சும்மா மக்களை பார்த்து ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயம்.
அதாவது முன்னாள் மன்னார் மறைமாவட்டத்தினுடைய ஆயர் ராயப்பு ஜோசப்பு ஆண்டகை அவர்கள் வழங்கிய அந்த இறப்பு தொடர்பிலான பட்டியலே இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பட்டியலாக இருக்கின்றது. அந்த இறப்புக்கள், இன அழிப்புக்கள் காணாமல் போதல் தொடர்பில் இந்த சர்வதேசம் ஏன் இவ்வளவு, அதாவது ஈழத்தமிழர்களிடம் எதுவும் நன்மைகள் தங்களுக்கு இல்லை என்பதாலா இந்த இழுத்தடிப்பு செய்கிறார்கள்?
இதை வந்துட்டு இந்த விஷயத்தில் முன்னெடுத்துட்டு வந்ததே தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் மற்ற கட்சி, தமிழ் கட்சிகள். இவங்க மன்னார் ஆயர் சொன்ன அந்த எண்ணிக்கை 1,46,679 மக்கள் காணவில்லை என்று சொன்னதே இவர்கள் என்னைக்காவது அது சொல்லியிருக்காங்களா? நிச்சயமாக கிடையாது. இவர்கள் சொல்லி அதை வந்துட்டு இந்த பிரேரணையில் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு வழிகாட்டணும்னு சொல்லியிருந்தால் நிச்சயமாக ஐநா சபையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இவங்களே சொல்லாமல் அவங்க எடுத்துகிட்டு வரணும்னு என்ன இது இருக்குது, தேவை இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா?
அதாவது பிராந்திய வல்லரசான இந்தியாவினுடைய அரசியல் என்பது ஈழத்தமிழர்கள் விவகாரத்தில் மிக பிரதானமாக பார்க்கப்படுகிறது. மோடி அரசு ஆட்சிப்பீடம் ஏறிய போது பலர் கூறினார்கள், ஈழத்தில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் இடம்பெறும், பல்வேறுபட்ட சூழ்நிலைகள் சாதகமாக அமையும் என்று. ஆனால் 5 வருடங்கள் எதுவும் அல்லாது முடிவு பெறுகின்றது மோடியினுடைய இந்திய ஆட்சி. எதிர்காலத்தில் பிராந்திய வல்லரசாக கூறப்படுகின்ற இந்திய அரசு இந்த விடயங்களை பார்க்குமா அல்லது வழமை போன்று அவங்களுடைய செயற்பாடு இருக்குமா?
5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த கேள்வி கேட்டபோது நான் சொல்லியிருந்தேன், மோடி அரசாங்கம் ஒன்றுமே செய்யாது என்று சொல்லி. ஏன்னா மோடி அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களுக்கும் என்ன சம்பந்தம், என்ன சொந்தம், என்ன உறவு இருக்குது? இது மக்களை பேய் காட்டுவதுன்னு என்ன சொல்கிறோமோ அந்த மாதிரியான ஒரு செயல்.
தமிழ் மக்களை வந்துட்டு ஒரு ஓட்டுக்காக அவங்க ஏமாற்றி நாங்கள் இது செய்ய போகிறோம் அது செய்ய போகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் மோடி பதவியேற்ற விழாவுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா போர்க்குற்றவாளி மஹிந்த ராஜபக்சவை கூப்பிட்டு அழைத்திருந்தார். அதுலேயே உங்களுக்கு தெரிய வரணும் தமிழ் மக்கள் மேலே அவருக்கு எந்த ஒரு பிரியமும் பாசமும் எதுவும் கிடையாதுன்னு. இனி இப்போ வந்துட்டு இந்த வரக்கூடிய தேர்தலில் கூட அவங்க எதுவுமே செய்ய போகிறதில்ல. அடுத்த வர அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கமாக இருந்தால் பார்ப்போம் ஏதாவது நன்மைகள் ஏற்படுமான்னு. ஆனால் இந்த அரசாங்கம் திருப்பி வந்தால் நிச்சயமாக எதுவும் நடக்காது.
குறிப்பாக சொல்லப்போனால் ஈழம் தொடர்பிலோ அல்லது தாய் தமிழகம் தொடர்பிலோ உரிமையுடன் உங்களிடம் கேள்வி கேட்கக்கூடிய பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால் ஈழத்தமிழர் விவகாரங்களை எங்களை விட மிகவும் அதிகமாக அறிந்து வைத்திருக்கின்றீர்கள். அந்த அடிப்படையில் உரிமையோடு தான் உங்களிடம் தொடுக்கப்படுகின்றது வினா. அந்த வகையில் தற்போது இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான விடயம், எழுவர் விடுதலை நாளை நடக்கப் போகின்றது, நாளை மறுதினம் நடக்கப் போகின்றது என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் தமிழகத்தில் உலாவிக் கொண்டிருக்கின்றன. உண்மையில் எழுவர் விடுதலை தொடர்பில் தாமதப்படுத்துவது ஆளுநர் என்று கூறப்படுகின்றது. தற்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றது. இப்பொழுதும் அவர்கள் பூச்சாண்டி காட்டுவது எதற்காக?
ஆளுநர் வந்துட்டு இப்போ அதிமுகவுக்கு சேர்ந்தவர் தானே. ஏன்னா கூட்டணி ஆளுநர் யார்? ஆளுநர் வந்துட்டு பிஜேபிக்கு சேர்ந்தவர். இப்போ கூட்டணி வச்சுருக்காங்க. இப்போ தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டு 7 பேரையும் விடுதலை செஞ்சுருக்கலாம். ஆனால் இப்போ தேர்தல் அறிவித்த பின்னிட்டு விடுதலை செய்வது ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா இந்தியாவில் வந்துட்டு இந்த எலெக்ஷன் கமிஷனால் மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட்னு இருக்குது. அந்த மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் படி அரசியல் திட்டங்களை எதுவுமே எடுத்துகிட்டு வர முடியாது. இது எடுத்துகிட்டு வந்தால் அரசியல் லாபத்துக்காக எடுத்துகிட்டு வந்தது, இவங்களை விடுவிக்கிறாங்கன்னு சொல்லி பிரச்சனைகள் வரும்.
ஆம், தற்போதைய சூழ்நிலைகள் இப்படி இருந்தாலும் இதனை கடந்து எப்படி செயல்பட முடியும் என்கின்ற கருத்து இருக்கின்றது. விடுதலை
நிச்சயமாக எந்த அரசாங்கம் வந்தாலும் அவங்கள விடுவிக்க தான் செய்யணும். ஏனென்றால் அவர்கள் வந்துட்டு 25 வருஷத்துக்கு மேற்பட்டு அவங்க சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இது உலகத்திலே யாராலுமே ஏற்ற கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனால் தமிழ்நாட்டு மக்களின் மிக முக்கியமான ஒரு கோரிக்கை என்னென்றால் இந்த 7 பேர் விடுதலை. அதனால் இந்த அரசாங்கம் இல்லைவென்றால் அடுத்த வரக்கூடிய அரசாங்கமும் நிச்சயமாக அவங்களை விடுவிப்பாங்க.
ஆம், 40வது கூட்டத்தொடர் இந்த 2 வருட கால அவகாசங்களோடு நிறைவு பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற போது இதனை கடந்து அப்படி என்று சொன்னால் இந்த 2 வருடங்களும் தமிழர் தரப்பினுடைய வேலை திட்டங்கள் 2 வருடங்கள் முடிந்த பிற்பாடா அல்லது இந்த 2 வருட காலப்பகுதியில் எப்படியான வேலை திட்டங்களை தமிழர் தரப்பு செயற்படுத்த வேண்டும்?
இப்போ இந்த பிரேரணையை எடுத்துகிட்டு வந்தது முதல் முறையாக 2015 அக்டோபர் 1 அன்று 30/1. அப்போ என்ன சொன்னாங்கன்னா 34ஆம் அமர்வில் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். நாங்கள் எங்கள் வேலைகளை தொடர்ந்து தான் எடுத்துகிட்டு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அது சார்பாக தான் நாங்கள் கொடுத்த அழுத்தத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநா சபையினுடைய ஹை கமிஷனர் அவங்களுடைய ரிப்போர்ட்டில் என்னென்ன இலங்கை அரசாங்கம் இதுவரையிலும் அவங்க சொன்னதை செய்யலைன்றது அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் இப்போ அடுத்த 40வது அமர்வு, 43வது அமர்வில் வந்துட்டு அவங்க இதே போல் ஒரு ரிப்போர்ட்டு கொடுக்கணும். அப்புறமா 47வது அமர்வில் இன்னொரு ரிப்போர்ட்டை அவங்க கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது 2 வருஷத்துக்கு பிறகு. அந்த 2 வருஷத்தில் வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய வேலை திட்டங்கள் என்னென்னா, என்னென்ன இலங்கை அரசாங்கம் இதுவரையிலே செய்யலை டாக்குமெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இராணுவமயமாக்கப்பட்ட பிரதேசம், அந்த இராணுவமய பிரதேசத்தில் எப்படியெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ்ன்னு என்ன சொல்கிறோம், அது சார்பாக இன்னும் ஒன்றுமே நடக்கலை விஷயம். இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து ஐநா சபை முன்வைத்து எதுவுமே நடக்கலை, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, 89,000 விதவைகள் இருக்காங்க, அந்த விதவைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, 40,000 அனாதை தமிழ் குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் என்ன இருக்குது இன்னும் விடுவிக்கலை. இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு வந்தால் அதை சான்றுகள் முன்வைத்து அது தொடர்ந்து பேசி வந்தால் தான் வர 2 வருஷத்துக்கு பிறகு இலங்கை அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு என்ன செய்யலை என்று சொல்லி ஒரு கிளியரான ஒரு பிக்சரை ஐநா சபைக்கு நம்ம கொடுக்க முடியும்.
நிச்சயமாக, அதாவது நீங்கள் ஒரு தாய் தமிழகத்திலிருந்து ஈழத்தமிழர்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் குறிப்பிட்டு சொல்ல போனால் ஈழத்தமிழர்கள் சோர்வடைந்த நிலையிலும் கூட சோர்வில்லாமல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை விட்டு இங்கு வந்து நீங்கள் படுகின்ற சிரமம் என்பது உண்மையில் ஈழத்தமிழர்களால் ஊகித்து கொள்ள முடியும் என்று நினைக்கின்றேன். காரணம், நீங்கள் ஒரு பேராசிரியராக இருந்து கொண்டு 3 முறை விடுப்பு எடுப்பது என்பது கூட மிகவும் ஒரு சிரமமான காரியம். நிச்சயமாக உங்களுடைய அந்த பயணத்திலே ஈழத்தமிழர்களுடைய வேலை திட்டங்களை இன்னும் அதிகமாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த குறிக்கோள்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லியும் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.